சமுத்திர ஸ்நானம் செய்யறதுக்கு திதி, நட்சத்திரம், நாட்கள் பார்த்து செய்யணுமா அப்படின்னா, அந்த மாதிரி பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளில் திதியில் போயிட்டு நீங்கள் சமுத்திர ஸ்நானம் செய்யும்போது அந்த சமுத்திரத்தினுடைய சக்தி கூடியிருக்கும். சூரிய சந்திரனுடைய கிரணங்கள் அதிகமாக உள்வாங்கி இருக்கும். அந்த கிரகணத்தினுடைய பாதிப்பு அந்த சமுத்திரத்தில் குளிக்கிறவங்களுக்கு சுப பலனை நிறைய கொடுக்கும். அதனால் சமுத்திரத்தில் எப்போ போய் நீங்கள் குளிக்கணுங்கிறது அந்த சூட்சுமம் தெரிஞ்சு குளிக்கணும். காலையிலையா, மத்தியானமா, சாயந்தரமா, அதை விட உங்களுடைய பர்பஸ் என்ன? உடல் ஆரோக்கியத்துக்காகவா, கிரக சாந்திக்காகவா, பித்திருக்களுக்காகவா, அல்லது தாந்திரீக பரிகாரத்துக்காகவான்னு தெரிஞ்சு அந்த சமுத்திரத்தில் வந்து குளிக்கணும். சமுத்திரத்தில் குளிக்கும்போது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து குளிப்பது உத்தம பலனை கொடுக்கும். ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிக்கணும், முந்தானையும் அந்த மேல் துண்டையும் முடிச்சு போடணும். சூரியனை பார்த்து சூரியன் மேலே வரும்போது உதயமாகும் காலத்திலையும் அஸ்தமன காலத்திலையும் குளிக்கிறது விசேஷமாக இருந்தாலும், மத்தியானம் 12 மணிக்கு குளிக்கிறதுங்கிறது இன்னும் சில விஷயங்களை அதிகமாக நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில் வந்து சமுத்திர ஸ்நானம் செஞ்சால் அற்புத பலனை கொடுக்கும். இந்த அமாவாசை நாட்களில், பௌர்ணமி நாட்களில் வந்து சமுத்திர ஸ்நானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஔஷத ஸ்நானம். மருந்தை சாப்பிட்ற மாதிரி அர்த்தம். அந்த நீரில் அவ்வளவு ஔஷதங்கள் இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சமுத்திர ஸ்நானம் செய்கிறதுக்கு நிறைய கிழமைகள், திதிகள், நிறைய விசேஷங்கள், உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான எல்லா பலன்களும் சொல்லப்பட்டாலும் ராமேஸ்வரத்தில் கடலில் அக்னி தீர்த்தம், பேர் அக்னி தீர்த்தம், ஆனால் குளிர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட அக்னி தீர்த்தத்தில் நீங்கள் குளிக்கும்போது திதி, யோகம், நட்சத்திரம், நாள் எதுவுமே கணக்கில் கிடையாது. எந்த நாள்லையும் குளிக்கலாம். நீங்கள் ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ராத்திரிலாம் குளிச்சுட்டு இருப்பாங்க, மத்தியானம் குளிப்பாங்க, காலையில் குளிப்பாங்க. எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த யோகம், கரணம், திதி, வாரம், பலன் எதுவுமே கிடையாது. ஏன்னா என்னுடைய சீதையே அங்கே வந்து குளித்தாள், என்னுடைய ராமன் வந்து குளித்த இடம். ஆகவே அந்த அக்னி தீர்த்தம் வந்து சாட்சி சொன்ன இடம். ஆகவே பித்ருக்களுக்கு மிக உயர்ந்த தலம். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? SHARE பண்ணுங்கள் நிறைய.